இந்த செய்தி முதல்ல உனக்கு எப்போ வந்துச்சு? நீ ஒரு சினிமா இயக்குனர், நான் வந்து சமூக பொறுப்போடு இருக்கிறேன்னு சொல்லிட்டு திர்ற, உனக்கு இந்த செய்தி எப்போ வந்துச்சு? உள்ள இருக்க ஸ்டாஃப் சொன்னாங்க, சில அதிகாரிகள் சொன்னாங்க அப்படின்னு சொல்றீங்களே, யார் அந்த அதிகாரி சொல்லுங்க, அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கலாம் அப்படிங்கிறாங்க. அவர் வாய் திறக்க மாட்டேங்கிறாரு. எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு ஒரு கைது செஞ்சிருக்காங்க, விசாரணை நடந்துட்டு இருக்கு பார்த்தீங்களா, கண்டிப்பாக உள்ள போய் மன்னிப்பு கேட்பார். நான் பேசினது தப்பு, நான் வாட்ஸ்அப்பை பார்த்து பேசிட்டேன். மோகன்ஜி பஞ்சாமிரதத்தில் கருத்தடை மாத்திரை கலந்துருக்கிறது அப்படின்னு சொல்றது ரொம்ப அவமானமான ஒரு விஷயம். இந்த பஞ்சாமிரதத்தை தயாரிக்கிறது இந்துக்கள் தான், அதை சாப்பிட்றது இந்துக்கள் தான். இப்போ இந்துக்கள் தயாரிக்கக்கூடிய பஞ்சாமிரதத்துக்குள்ள கருத்தடை மாத்திரையை இந்துக்களே போடுவாங்களா? இப்போ திடீர்னு திருப்பதியில் இருக்கக்கூடிய லட்டு பிரச்சனை வரும்போது நீ பேச ஆரம்பிக்கிற அப்படின்னா உனக்கு இதுல ஏதோ ஒரு அஜெண்டா இருக்கு அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். நான் வந்து மோகன்ஜிக்கு ஒரு பெரிய அஜெண்டா இருக்கு. இந்த அஜெண்டா என்ன அஜெண்டா அப்படின்னா ஆர்எஸ்எஸோட அஜெண்டா. தேவஸ்தான போர்டா இருக்கட்டும், இல்லை அறநிலைத்துறையா இருக்கட்டும், இது மாதிரி அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டில் கோயில் சொத்துக்கள் பராமரிக்கப்படுவதை ஒட்டுமொத்தமாக தடுக்கணும் அப்படிங்கிற அஜெண்டாவை செயல்படுறாங்க. அந்த அஜெண்டாவினுடைய ஒரு குரலாகத்தான் மோகன்ஜி திருப்பதி குறித்து ஒரு பேசியிருக்கார். இஸ்லாமியர்கள் மேல ஆர்எஸ்எஸ் காரன் வட இந்தியாவில் என்ன ஸ்ட்ராட்டஜியை பயன்படுத்துறானோ அதே ஸ்ட்ராட்டஜியை தலித் மக்கள் மேல மோகன்ஜி இங்கே செய்கிறாரு. இது ஒரு ஆர்எஸ்எஸ்னுடைய ஒரு வேலை தான்.
Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு இன்று நேர்காணலுக்காக இணைந்திருப்பவர் சத்யராஜ் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சமீபத்தில் Palani Panchamirtham குறித்து பேசிய மோகன்ஜி அவர்களை வந்து காவல்துறையினர் கைது செய்து விசாரணைக்காக கொண்டு போயிருக்கிறாங்க. இதை எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
அவர் முதல்ல பேசின காணொலியை நான் பார்த்தேன். அந்த பழனி கோயில் குறித்து பஞ்சாமிர்தம் குறித்து அவர் பேசின காணொலியை பார்த்தபோது எனக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருந்துச்சு. அப்பட்டமாக அந்த வாட்ஸ்அப்பில் வரக்கூடிய வதந்திகள் இருக்கும் பார்த்தீங்களா, பொய்கள் இருக்கும் பார்த்தீங்களா, அதை அவர் பேசுகிறார். இப்போ இந்த பிரச்சனையை அவர் ஏன் பேசுகிறார் அப்படின்னா, முதல்ல வந்து திருப்பதி லட்டு பிரச்சனையை போய் அவர்கிட்ட இன்டர்வியூவில் கேட்குறாங்க. அந்த திருப்பதி லட்டு பிரச்சனையில் அவர் சொல்கிறாரு, இது வந்து ரொம்ப ஆபத்தானது, இந்துக்கள் மனதை புண்படுத்துறது அப்படிலாம் பேசிட்டு அப்படியே டக்குன்னு ஷிஃப்ட் ஆகி இது மாதிரி தமிழ்நாட்டில் கூட நிறைய கோயில்களை நடக்குதாமே அப்படின்னு அவர் பேசுகிறார். அதில் அப்படியே ஒரு ஒரு பழத்தில் ஊசியை சொருகிற மாதிரி பஞ்சாமிரதம் அதிகமாக வைக்கக்கூடிய அந்த கோயிலில் வந்து இப்படி வந்து கருத்தடை மாத்திரைகள் வந்து கலக்கப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஆங்கர் கேட்குறாரு, அப்போனா அது வந்து பழனி கோயிலா? பழனி கோயிலாக தான் பஞ்சாமிரதம் வைப்பாங்க, அது உலகத்துக்கே தெரியும். ஆமாம் அதில் இருக்குது, எப்படி உங்களுக்கு தெரியும்? இது குறித்து உங்களுக்கு என்கிட்ட ஆதாரம்லாம் ஒன்றும் கிடையாது, ஆனால் உள்ளே வேலை செய்கிற ஸ்டாஃப்ஸ் என்கிட்ட சொன்னாங்க. இதை கேட்கும்போது நமக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. இப்போ நம்ம என்ன கேள்வி கேட்குறோம் அப்படின்னா, இந்த செய்தி முதல்ல உனக்கு எப்போ வந்துச்சு? நீ ஒரு சினிமா இயக்குனர், நான் வந்து சமூக பொறுப்போடு இருக்கிறேன்னு சொல்லிட்டு திர்ற, உனக்கு இந்த செய்தி எப்போ வந்துச்சு? உள்ள இருக்க ஸ்டாஃப் சொன்னாங்க, சில அதிகாரிகள் சொன்னாங்க அப்படின்னு சொல்கிறீங்களே, அந்த அதிகாரிகள் யார்? ஏன் இது குறித்து நீங்கள் ஒரு வழக்கு பதிவு படலை? இது உண்மையாக இருக்கும் பட்சத்தில், அது பொய்யா இருக்கும் பட்சத்தில் அது வேற கதை. ஒரு பொறுப்புள்ள ஆள் ஒன்று சொல்கிறல, ஏன் வழக்கு பதியலை? ஏன் அரசாங்கத்திட்ட முறையிடலை? இப்போ திடீர்னு திருப்பதியில் இருக்கக்கூடிய லட்டு பிரச்சனை வரும்போது நீ பேச ஆரம்பிக்கிற அப்படின்னா உனக்கு இதில் ஏதோ ஒரு அஜெண்டா இருக்குது அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். நான் வந்து மோகன்ஜிக்கு ஒரு பெரிய அஜெண்டா இருக்குது. இந்த அஜெண்டா என்ன அஜெண்டா அப்படின்னா ஆர்எஸ்எஸோட அஜெண்டா. நீங்கள் தெளிவாக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா மோகன்ஜி திருப்பதி குறித்து என்ன பேசினார்? அவர் சொல்றார், லட்டுல மாட்டு கொழுப்பு கலப்படமாயிருக்கு, அது நெய் மூலியமாக தான் வந்திருக்கு அப்படின்னு ஆந்திரா அரசாங்கம் சொல்கிறாங்க.
இப்படி உள்ள குறைவான விலைக்கு நெய்யை வாங்கினதுனால அந்த சிக்கல் வந்திருக்கு, அதனால தேவஸ்தான போர்டை கலைக்கணும் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்றாரு மோகன்ஜி. நான் என்ன கேட்குறேன், தேவஸ்தானம் போர்டு அப்படிங்கிறது அரசாங்கத்தினுடைய ஒரு கட்டுப்பாட்டில் வருது, அதனோட மானிட்டைசேஷன் அதனுடைய ஒரு பார்வைக்குள்ளே வருது. நீங்கள் தேவஸ்தானம் போர்டில் இருக்கக்கூடிய எல்லாருமே ஐயர்கள் தான். எங்கள் திருப்பதியை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் எல்லா போஸ்டிங்லேயுமே வைணவ ஐயர், லட்டு தயாரிக்க கூட வைணவர் ஐயர் தான். நீங்கள் வந்து இருபத்தாறாயிரரூபா காசு தரேன், அதாவது சம்பளம் தரேன், லட்டு தயாரிக்க வைணவ பிராமணர்கள் தேவைன்னா அவங்க அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்கக்கூடிய ஒரு நபராக தான் அந்த தேவஸ்தானம் போர்டு இருக்குது. இப்போ தேவஸ்தானம் போர்டை கலைச்சிட்டு யார்கிட்ட இந்த திருப்பதி கோயிலை அவங்க கொடுக்க போகிறாங்க? தேவஸ்தானம் போர்டுக்குள்ள பிராமணர்கள் நான் பிராமின் சமத்துவம் இருக்கா அப்படின்னா அது இல்லை. அதுக்குள்ள சமத்துவத்தை ஏற்படுத்த வேண்டியது நம்ம கடமை. எல்லா இந்துக்களுக்குமே எல்லா கோயிலும் சொந்தம். எல்லா இந்துக்களுக்கும், ஒரு குறிப்பிட்ட ஜாதியை சார்ந்த இந்துக்களுக்கு மட்டும் குறிப்பிட்ட கோயில் சொந்தம் கிடையாது, எல்லா இந்துக்களுக்கும் சொந்தம். அதனுடைய ஒரு முக்கியமான விஷயமா தான் சமூக நீதியாக இருக்கக்கூடிய திராவிட இயக்கம் வந்து நீதி கட்சி காலகட்டத்திலேயே அறநிலைத்துறையை கொண்டு வர்றாங்க. இன்னைக்கு நேற்று கொண்டு வரல, அது அந்த காலத்தில் பனகல் அரசர் வந்து முதலமைச்சராக இருந்த காலகட்டத்திலேயே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி சரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சுலேயே கொண்டு வரப்பட்ட ஒரு சட்டம். அதுக்கு பிறகு அந்த சட்டத்தை காமராஜர் வந்து மெருகேற்றுறாரு, கலைஞர் வர்றாரு, அண்ணா வர்றாங்க, திரு ஜெயலலிதா, எம்ஜிஆர், மு க ஸ்டாலின் வரைக்கும் இன்றைக்கி அந்த சட்டம் அறநிலைத்துறை சட்டம் அப்படிங்கிறது பலப்படுத்தப்பட்டு அறநிலைத்துறை அப்படிங்கிறதே ஒரு ஸ்ட்ராங்கான டிபார்ட்மெண்ட்டாக மாறி இருக்குது. கோயில்களை பாதுகாக்கக்கூடிய இடத்துல ரொம்ப மாறி இருக்குது. குறிப்பாக இந்த மூணு வருஷத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பல கோயில்களில் கும்பாபிஷேகம் தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டு இருக்கு. கோயில் சொத்தை ஆட்டை போட்டு வச்சிருந்தா பல ஆயிரம் ஏக்கரா, எக்கச்சக்கமான ஏக்கராஸ், பல ஆயிரம் கோடி மதிப்பிலான நிலங்கள் பறிமுதல் செய்யப்பட்டுட்டு இருக்கு. ஒருத்தன் கோயில் நிலம் திருடி வச்சிருக்கான், கவர்மெண்ட்டு கேட்டு பிடிங்குது அந்த நிலத்தை, கோயிலுக்கே திருப்பி கொடுக்குறாங்க. அப்போ அறநிலைத்துறை சிறப்பாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. இப்போ தேவஸ்தானம் போர்டு எப்படி செயல்படுது அப்படின்னு ஒரு இன்வெஸ்டிகேஷனை பண்ண வேண்டியது கடமை. கடமை இல்லாமலாம் இல்லை. தேவஸ்தானம் போர்டில் சிக்கல் இருக்கலாம், ஒரு குறிப்பிட்ட ஜாதியை சார்ந்தவங்க இருக்கலாம். ஆனால் தேவஸ்தானம் போர்டையே கலைச்சிட்டு அரசாங்கத்தினுடைய தலையீடுகளை இருக்கக்கூடாது கோயில்கள் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப தவறான ஒரு கருத்து. அந்த கருத்தை அவர் முன்வைக்கிறாரு. யார்? மோகன்ஜி முன்வைக்கிறாரு. அந்த கருத்து ஆர்எஸ்எஸோட கருத்து. ஆர்எஸ்எஸ்க்கு எப்பவுமே ஒரு நோக்கம் இருக்குது. ஆர்எஸ்எஸ் பார்ப்பனர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு. மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய சித்பவன் பிராமணர்களால் உருவாக்கப்பட்ட அமைப்பு, ஒரு இந்துத்துவ அமைப்பு. இந்த அமைப்பினுடைய மிகப்பெரிய நோக்கம் என்ன அப்படின்னா, இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய கோயில்கள் இருக்கு பார்த்தீங்களா, அது குறிப்பாக அரசு கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய கோயில்கள் எல்லாத்தையுமே பார்ப்பனர்கள் ஆக்கிரமிக்கணும். எல்லாத்தையுமே தனித்தனி ட்ரஸ்ட்டாக மாற்றி அந்த ட்ரஸ்ட்டுக்கு சொந்தமான நிலம், புலங்கள், வருமானங்கள் எல்லாத்தையுமே அந்த ட்ரஸ்ட்டுக்குள்ளே கொண்டு வந்து இந்த எல்லா ட்ரஸ்ட்டையுமே இப்போ கட்டியிருக்காங்க பார்த்தீங்களா அயோத்தியில் இருக்கக்கூடிய ராமர் கோயில், அந்த கோயில் ட்ரஸ்ட்டோட இணைக்கணும் அப்படிங்கிறது அவங்களுக்கு ஒரு லாங் டேர்ம் ப்ராஜெக்ட். எப்படி வந்து கிறிஸ்தவ மதத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரோ இத்தாலியில் வந்து ஒரு பெரிய போப்பாண்டவர் இருக்கார், அவர் ஒட்டுமொத்த உலகத்தில் கூடிய எல்லா கிறிஸ்தவ மதத்தையும் கட்டுப்படுத்துவார் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அது மாதிரி இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து கோயில்களுக்கும் ஆர்எஸ்எஸ் பார்ப்பனர்கள் நாங்கள் ஹெட்டு, எங்களுக்கு வந்து ராமர் கோயில், அதாவது அயோத்தியில் புதுசாக கட்டப்பட்ட ராமர் கோயில் ட்ரஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் தலைமை பீடம்.
அதுக்கு கீழே எல்லா கோயிலையும் கொண்டு வந்துடணும், எந்த அரசாங்கம் கோயிலில் நிர்வகிக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு அஜெண்டாவில் தான் அவங்க பல காலமாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதை வந்து அதுக்காக தான் வந்து இந்த ராமர் கோயிலை வந்து இவ்வளோ சக்ஸஸாக அவங்க கட்டியிருக்காங்க. இப்போ ராமர் கோயில் இருக்கக்கூடிய ட்ரஸ்ட்டுக்கு பார்த்தீங்களா, அதில் இருக்கக்கூடிய பிராமணர்கள் அங்கே நடக்கக்கூடிய நடைமுறைகளை வந்து சாதாரண தமிழ்நாட்டில் கடைகோடி இருக்கக்கூடிய ஒரு வைணவ கோயிலில் கூட அதே பேட்டர்னில் பூஜை பண்ணணும், அதே பேட்டர்னில் நட திறக்கணும், எல்லாம் ஒரே பேட்டர்னுக்கு மாற்றணும். இந்து மதம் அப்படிங்கிறது யூனிஃபைடாக கட்டி அமைக்கணும், ஒரு மதமாக கட்டி அமைக்கணும் அப்படிங்கிற நோக்கம் அவங்களுக்கு இருக்குது. அதனுடைய ஒரு வேலை தான் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த தேவஸ்தான போர்டாக இருக்கட்டும், இல்லை அறநிலைத்துறையாக இருக்கட்டும், இது மாதிரி அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டில் கோயில் சொத்துக்கள் பராமரிக்கப்படுவதை ஒட்டுமொத்தமாக தடுக்கணும் அப்படிங்கிற அஜெண்டாவை செயல்படுறாங்க. அந்த அஜெண்டாவினுடைய ஒரு குரலாகத்தான் மோகன்ஜி திருப்பதி குறித்து ஒரு பேசியிருக்காரு. அவர் திருப்பதி குறித்து பேசினதே ஒரு மிகப்பெரிய தவறான ஒரு ஸ்டேட்மெண்ட். இன்னைக்கு வரைக்கும் அந்த லட்டுல மாட்டு கொழுப்பு கலப்படம் அப்படிங்கிறது உறுதி செய்யப்படலை. சந்திரபாபு நாயுடு குஜராத்தில் இருக்கக்கூடிய ஒரு நிறுவனத்தில் லேப் டெஸ்ட் பண்ணி அதை வந்து ப்ரூவ் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறாரு. அது முதல்ல அரசாங்கத்தினுடைய லேபே கிடையாது. முதல்ல அந்த லேப் அப்படிங்கிறதே குஜராத்தில் இருக்கக்கூடிய ஒரு lab, national dairy development board lab இருக்குது பார்த்தீங்களா. அந்த லேப் அப்படிங்கிறது முழுக்க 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 குஜராத்தினுடைய கோஆபரேட்டிவ் சொசைட்டினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய லேப். கோஆபரேட்டிவ் சொசைட்டியும் முழுக்க முழுக்க அமித்ஷா கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. இது முழுக்க குஜராத்தி லாபியாக இருக்குது. இந்த குஜராத்தி லாபி கீழே இருக்கக்கூடிய ஒரு லேபில் நான் டெஸ்ட் பண்ணிட்டு இல்லை இவ்வளோ கலந்துருக்கு அப்படின்னு அவர் சொல்கிறாரு. இப்போ நாம என்ன கேட்குறோம்னா, இந்தியாவுக்கே பார்த்தீங்க அப்படின்னா இது மாதிரி ஃபுட் டெஸ்டிங் எல்லாம் பண்ணுறதுக்கு நேஷனல் லெவல்லையே ஒரு லேப் இருக்குது காசியாபாத்தில். அந்த லேப்லேயே கொடுத்து அவங்க செக் பண்ணலாம். அதை அவங்க செக் பண்ணலை. ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இது ஜூன் ஜூலை மாசத்துல வந்த நெய்யில் ஏற்பட்ட கலப்படம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போவே இவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு அப்படிங்கிறாங்க. ஏன் இவ்வளோ நாளாக சந்திரபாபு நாயுடு சொல்லலை? அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய பாலிடிக்ஸ் இருக்குது. ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த நெய்யை சப்ளை பண்ண ஏஆர் திண்டுக்கல் நிறுவனம் இருக்குது பார்த்தீங்களா. நம்ம தமிழ்நாட்டில் திண்டுக்கல் இருக்கக்கூடிய ஏஆர் நிறுவனம் வந்து அந்த ஜூன் ஜூலை மாதத்தில் நாங்கள் அனுப்பிச்ச நெய்யே பார்த்தீங்கன்னா ஒரு நாள் தேவைப்படக்கூடிய நெய்யில் ஒரு பர்சன்டேஜ் கூட கிடையாது அப்படிங்கிறாங்க. ஜீரோ பாயிண்ட் ஒன் பர்சன்டேஜ் தான் அப்படிங்கிறாங்க. ஒரு நாளைக்கு பத்து டன் நெய் தேவைப்படுமா, கிட்டத்தட்ட மூன்று லட்சம் லட்டுகள் பிடிக்கப்படும். ஸோ அவங்களுக்கு தேவைப்படக்கூடிய மொத்த நெய் தேவை இருக்குது பார்த்தீங்களா, அதில் ஒரு பர்சன்டேஜ் கூட நாங்கள் அனுப்பலை. ஆனால் இந்த பழியை எங்கள் மேலே போடுறாங்க அவங்க. ஸோ அதே மாதிரி இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா மத்திய அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய எஃப்எஸ்எஸ்சி என்ன பண்ணிருக்கு அப்படின்னா அவங்களுக்கு சோகாஸ் நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்கு இந்த திண்டுக்கல் இருக்கக்கூடிய ஏஆர் நிறுவனத்துக்கு. ஸோ அப்போ இன்னுமே அது ப்ரூவ் பண்ணப்படலை. முழுக்க முழுக்க சந்திரபாபு நாயுடு முன்னாள் முதலமைச்சர் ஜெகன்மோகனை வந்து கைது பண்ணுறதுக்காகவும் மக்கள் மத்தியில் அவரை எக்ஸ்போஸ் பண்ணுறதுக்காகவும், அதாவது இவருக்கு எதிரியாக எக்ஸ்போஸ் பண்ணுறதுக்காகவும் இவர் ஒரு வேலையை பார்க்குறாரு. அதாவது என்ன பண்ணுறாரு அப்படின்னா, சந்திரபாபு நாயுடுடைய பையன் அடுத்தது வந்து முதலமைச்சராக வரப்போறாரு. அவர் பீரியட் முடிஞ்ச உடனே அவர் காலகட்டத்துக்கு பிறகு அவர் பையன் தான் கட்சியை டேக் ஓவர் பண்ண போகிறான். அவனுக்கு காம்படிட்டாக ஜெகன்மோகன் இருந்துடக்கூடாது அப்படிங்கிறதுனால ஜெகன்மோகனை ஒட்டுமொத்தமாக தெலுங்கு மக்கள்கிட்ட வந்து காலி பண்ணுறாரு. அவர் ஒரு கிறிஸ்தவர், இந்துக்களுக்கு விரோதமானது. ஏன்னா நீங்கள் வந்து ஆந்திராவை பார்த்தீங்கன்னா இந்த திருப்பதி கோயில் ரொம்ப சென்டிமெண்ட்டான ஒரு விஷயம் ஆந்திரா கோயிலுக்கு. அவங்க ரொம்ப நிறைய பேர் அதில் போவாங்க. சரி, சவுத் இந்தியாவில் நிறைய பேர் போகிறாங்க. ஸ்ரீலங்காவிலேருந்து ராஜபக்சே வந்தாலும் அந்த கோயிலுக்கு போகிறாரு, அது ஏன் போகிறாருன்னு தெரியல. ஸோ பார்த்தீங்கன்னா தெலுங்கு மக்கள் மத்தியில் ரொம்ப செல்வாக்கான ஒரு கோயிலாக இருக்குது. அப்போ அந்த கோயிலை அந்த கோயிலுடைய புனிதத்துக்கு நேர் விரோதமாக இருக்கிறாரு ஜெகன்மோகன் கட்டி அமைக்கிறதாலேயே பார்த்தீங்கன்னா அவர் ஒரு கிறிஸ்தவர்.
அப்படின்னு ஒரு ப்ரொஜெக்ஷனை உருவாக்கும் போது இந்த சிக்கல்கள், அவருடைய அரசியல் சிக்கலாக இருக்கட்டும், அவங்களோட பையனுக்கு எதிர்காலத்தில் கட்சியை உருவா கட்சியில் தலைமை பொறுப்புக்கு வரும்போது ஏற்படக்கூடிய சிக்கல், அவருடைய காம்படிஷன் எல்லாத்தையும் நியூட்ரலைஸ் பண்ணுறதுக்காக அவர் இந்த வேலையை செய்கிறாரு. ஆனால் இந்த வேலையெல்லாம் செய்கிறதுக்காக அவர் வந்து இந்து மக்களினுடைய உணர்வுகளை தூண்டிவிட்டு அதை போலரைஸ் பண்ணுறாரு. இது எல்லாமே அங்கே நடந்து லட்டை மையமாச்சு நடந்துக்கூடிய ஒரு பாலிடிக்ஸ். அந்த பாலிடிக்ஸை எதையும் நீ பேசாமல் திடீர்னு வந்து மீடியாவில் உட்காந்துக்கிட்டு லட்டில் வந்து இப்படி கொழுப்பு கலந்து வந்து இந்துக்கள் மனதை புண்படுத்தி விட்டது, தேவஸ்தான போர்டை கலைக்கணும் அப்படின்னு பேசுறது அப்படிங்கிறது ஆர்எஸ்எஸ் உடைய அஜெண்டாவை பேசுகிறார் அவர். யார் அப்படின்னா மோகன்ஜி. அதே ஆர்எஸ்எஸ் உடைய அஜெண்டா இன்னொன்று இருக்குது. தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டு கோயில்கள் எல்லாத்தையுமே எப்படியாவது நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரணும்னு இங்கே இருக்கக்கூடிய பார்ப்பன சக்தி ரொம்ப நாளாக முயற்சி பண்ணிட்டு இருக்கு. அப்போ ஏதாவது ஒரு சிக்கலை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு பார்க்குறாங்க. அதுக்கு பழனி கோயில் மேலே கை வைக்கிறாங்க. பழனி கோயிலில் மிகப்பெரிய முருகன் மாநாடு நடந்துச்சு. இந்த மோகன்ஜி ஏதாவது வரவேற்று பேசியிருப்பானா? ஒரு வார்த்தை கூட அவன் பேச கிடையாது. தமிழ்நாட்டு கோயில்களை ஆக்கிரமிச்சு வச்சிருந்தவங்கள்ட்ட இருந்து பல்லாயிரக்கணக்கான ஏக்கராவை அறநிலைத்துறை அமைச்சர் வந்து கைப்பற்றி அரசாங்கத்தில் ஒப்படைச்சிருக்காரு, கோயில்கிட்ட ஒப்படைச்சிருக்காரு. இது குறித்து அவன் ஏதாவது பேசியிருக்கான அது வரைக்கும் கிடையாது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா முக்கால பூஜைகள் நடத்தப்பட்டு அன்னதானம் போடப்பட்டுட்டு இருக்கு. புதுசு புதுசாக ஸ்கீம் வந்துகிட்டே இருக்கு, கோயிலில் அன்னதானம் போட்டுக்கிட்டே இருக்காங்க. இது குறித்து ஏதாவது பேசியிருக்காரா மோகன்ஜி? ஒன்றும் பேச கிடையாது. பல கோயில்களுக்கு கும்பாபிஷேகம் நடந்திருக்கு, ரெண்டாயிரம் கோயில்களுக்கு மேலே கும்பாபிஷேகம் நடந்திருக்கு. இதை பற்றி பேசுவானா? பேச மாட்டேங்கிறான். அப்போ மோகன்ஜி பஞ்சாமிரதத்தில் கருத்தடை மாத்திரை கலந்திருக்கிறது அப்படின்னு சொல்றது ரொம்ப அவமானமான ஒரு விஷயம். இந்த பஞ்சாமிரதத்தை தயாரிக்கிறது இந்துக்கள் தான், அதை சாப்பிட்றது இந்துக்கள் தான். இப்போ இந்துக்கள் தயாரிக்கக்கூடிய பஞ்சாமிரதத்துக்குள்ள கருத்தடை மாத்திரையை இந்துக்களே போடுவாங்களா, போட்டு இந்து மக்களுக்கு கொடுப்பாங்களா அப்படிங்கிற கேள்வி இங்கே வருது இல்லையா? இதைத்தான் அவர் முன்வைக்கிறாரு. ஸோ அவர் முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் கோயிலை மையமாக வைத்து ஏதாவது ஒரு சர்ச்சைகளை கிளப்பி அதனூடாக ஆர்எஸ்எஸ் அஜெண்டாவை இங்கே கொண்டு வர்றதுக்கான வேலையை அவர் பார்க்குறாரு. அவர் வந்து வசமாக அவர் வாய் விட்டு மாட்டிக்கிட்டார். அவர் வந்து என்ன பண்ணிட்டார், கரெக்டாக கருத்தடை மாத்திரை அது இது அப்படின்னு சொல்லி மாட்டிட்டார். நம்ம என்ன கேட்குறோன்னா, நீங்கள் சொல்கிறீங்க உள்ளே வந்து ஒரு ஸ்டாஃப் சொன்னார், உள்ள ஒரு உள்ள இருந்த அதிகாரிகள் என்கிட்ட சொன்னாங்க அப்படின்னுலாம் நீங்கள் சொல்கிறீங்க. யார் அந்த அதிகாரி சொல்லுங்கள், அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கலாம் அப்படிங்கிறாங்க. அவர் வாய் திறக்க மாட்டேங்கிறாரு. எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கி ஒரு கைது செஞ்சுருக்காங்க, விசாரணை நடந்துட்டு இருக்கு பார்த்தீங்களா. கண்டிப்பாக உள்ளே போய் மன்னிப்பு கேட்பார், நான் பேசினது தப்பு, நான் வாட்ஸ்அப்பை பார்த்து பேசிட்டேன். வாட்ஸ்அப்பை பார்த்து பேசுறது அப்படிங்கிறது வந்து சங்கிகளுக்கு வழக்கமான ஒரு பழக்கம். நீங்கள் வட இந்தியாவில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த லவ் ஜிகாத்துன்னு சொல்லுவாங்க, லேண்டு ஜிகாத்துன்னு சொல்லுவாங்க. அதாவது இதெல்லாம் என்ன அப்படின்னா, ஒரு முஸ்லீம் பையன் ஒரு ஹிந்து பொண்ணை கல்யாணம் பண்ணுறதே எதுக்கு அப்படின்னா அவங்கள மதம் மாத்துறதுக்காக, அவங்கள கர்ப்பமாக்கி மதம் மாத்துறதுக்காக. இது வந்து லவ் ஜிகாத்து. இது தொடர்ச்சியாக நடக்குதுன்னு அங்கே படங்கள் எடுக்கிறாங்க, செய்திகள் போடுறாங்க, போலியான நியூஸுகளை வட இந்தியாவில் கிளப்பி விட்டுட்ருக்காங்க. அதே பேட்டர்னை தான் மோகன்ஜி இங்கே பண்ணார். இங்கே இருக்கக்கூடிய தலித் ஆண்கள், தலித் அல்லாத இந்துக்கள் பெண்களை வந்து காதலிச்சு அவங்கள வந்து கர்ப்பமாக்குறது, க கல்யாணம் பண்ணிக்கிறது அப்படிங்கிறது வந்து ஒரு விதமான சொத்தை அபகரிக்கிறதுக்கான வேலை அப்படிங்கிற மாதிரிலாம் அவர் பேசினார். யார்? மோகன்ஜி. அதை மையமாக வச்சு படமே எடுத்தார். இங்கே இருக்கக்கூடிய முக்கியமான தலித் கட்சிகளை தலித் தலைவர்களை, ஒரு மிகச்சிறந்த தலித் தலைவர்களை வந்து அசிங்கப்படுத்துகிற மாதிரி அவங்கள மாதிரியான ப்ரொஜெக்ஷன்ஸில் ஆட்களை வச்சு ஒரு படம் எடுத்து ரிலீஸ் பண்ணார். அன்னைக்கே தமிழ்நாடே அவரை காரி துப்புச்சு, நீ பேசுகிற பாலிடிக்ஸே தப்புடா அப்படின்னு சொல்லிச்சு. திரௌபதி படத்தினுடைய கான்செப்டே அதுதான். ஸோ அப்போது இஸ்லாமியர்கள் மேலே ஆர்எஸ்எஸ்காரன் வட இந்தியாவில் என்ன ஸ்ட்ராட்டஜியை பயன்படுத்துகிறானோ அதே ஸ்ட்ராட்டஜியை தலித் மக்கள் மேலே மோகன்ஜி இங்கே செய்கிறாரு. இது ஒரு ஆர்எஸ்எஸ்னுடைய ஒரு வேலை தான். இப்படி பிரித்தாளும் கொள்கை, இந்துக்களுக்குள்ள சாமானிய மக்களுக்குள்ள பிரித்து பிரித்து இவங்க அவங்களுக்கு எதிரி, அவங்க இவங்களுக்கு எதிரி, இவங்க அவங்கள காதலிக்கக்கூடாது, அவங்க இவங்கள காதலிக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேட்டர்னை உருவாக்குறதும் ஆர்எஸ்எஸோட அஜெண்டா தான். அப்படி உருவாக்கினா தான் ஆர்எஸ்எஸ் தானே பாதுகாத்துக்க முடியும். பிராமணர்கள் பிராமணர்களாகவே இருக்கணும் அப்படின்னா இந்தியாவில் சாதிய அமைப்புகள் அப்படியே போற்றி பாதுகாக்கப்பட வேண்டும். அதுக்கு பாதுகாப்பாக அதை மூர்க்கப்படுத்துகிற மாதிரி, அதை வந்து நியாயப்படுத்துகிற மாதிரியான படங்களை மோகன்ஜி கடந்த காலங்களில் எடுத்திருக்கார். ஸோ அப்போ அதெல்லாம் வச்சு தான் நம்ம சொல்கிறோம் அவருடைய கடந்த காலங்கள் படம் என்ன, அவர் இது வரைக்கும் எந்தெந்த விஷயத்துக்கெல்லாம் குரல் கொடுத்துருக்காரு, எந்தெந்த விஷயத்துக்கெல்லாம் அவர் குரல் கொடுக்கல இப்படிங்கிறது எல்லாத்தையும் பார்க்கும்போது அவர் பழனி பஞ்சாமிரத்துக்கு வர்றாரு அப்படின்னா அவரும் ஒரு ஆர்எஸ்எஸ் அஜெண்டாவிலிருந்து செயல்படுகிறார் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. அவர் முழுக்க முழுக்க ஆர்எஸ்எஸ் அஜெண்டாவில் செயல்படுறார்.
இப்போ இந்த திருப்பதி லட்டு விவகாரம் வெளியே வந்ததுலேருந்து தமிழ்நாட்டுக்குள்ள இருக்க கோவில்களையும் சரி, இங்கே இருக்கக்கூடிய தமிழ்நாட்டு பிரபலங்களாக இருக்கட்டும், இல்லை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளே வந்து நிறைய பேர் வந்து இந்த கோவில்களில் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்குது, நிறைய முறைகேடுகள் நடக்குது அப்படின்னு சொல்லிலாம் இங்கே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய விஷயங்களை மென்ஷன் பண்ணுறாங்களே, இதனால?
அது இந்த திருப்பதி லட்டு பிரச்சனை அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய பொலிட்டிக்ஸாக உருவாக்கப்படக்கூடிய ஒரு பிரச்சனை. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா லட்டில் வந்து மாட்டு கொழுப்பு கலந்துருச்சுன்னு சொன்னதுனால ஒரு நாள் ரெண்டு நாள் சேல்ஸ் கம்மியாயிருச்சு. கடந்த மூணு நாளாக சேல்ஸ் இல்லை. உடனே என்ன பண்ணாங்க, நேற்றுக்கு கோமயத்தை கொண்டு போய் தெளிக்கிறாங்க, கோயில் முழுக்க தெளித்து புனிதப்படுத்தியாச்சு, சுத்தப்படுத்தியாச்சு, நீங்கள் நாளையிலேருந்து லட்டு சாப்பிட்லாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த லட்டு லட்டு மேலே கோமயத்தை தெளிச்சுட்டு போனாங்க, வீடியோஸே பார்த்தோம். லட்டு மேலே கோமயத்தை தெளித்தா அது வந்து புனிதமாயிரும், ஆனால் லட்டு மேலே மாட்டு கொழுப்பு இருந்தால் அது கெட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நாமளும் அதை ஏற்றுக்கல, ஏன்னா அது கோயில் பிரசாதம் அப்படின்னு இந்துக்கள் நம்புகிறாங்க, அதை சாப்பிடணும்னு விரும்புகிறாங்க. அதனால் அவங்க வந்து அதில் வந்து சைவமாக இருக்கணும், அசைவம் எதுவும் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. ஓகே ரைட்டு, சாப்பிட்லாம், தப்பு இல்லை. மாட்டு மூத்திரத்தை அது தெளிச்சதுனாலே உடனே அது புனிதமாயிருச்சு அப்படிங்கிற மைண்ட் செட்டப் இருக்குது பார்த்தீங்களா? இந்த மைண்ட் செட்டப்பை கிரியேட் பண்ணுறதுக்கும் கோயில்களை ஆக்கிரமிக்கிறதுக்கு இடையில ஒரு மிகப்பெரிய தொடர்பு இருக்குது. இந்த சனாதன தர்மம் அப்படிங்கிறது என்றைக்கும் மாறாதது, எப்பவுமே நிலைத்து நிற்கக்கூடிய ஒரு தர்மம். எப்பவுமே நிலைத்து நிற்கக்கூடிய ஒரு தர்மம் அப்படிங்கிறது வந்து சாதிய கட்டமைப்பு. இப்போ இந்த சாதிய கட்டமைப்பு இருந்தால் மட்டும்தான் இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா பெரிய கோயில்களும் அதில் வரக்கூடிய வருமானங்களும் அதுக்கு சொந்தமான சொத்துக்களும் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட மக்கள்கிட்ட இருக்கும். அந்த குறிப்பிட்ட மக்கள் இதை அனுபவிப்பதற்காகவே இந்தியா முழுக்க இது மாதிரியான பிரச்சனைகளை தொடர்ச்சியாக உருவாக்கிட்டே இருக்காங்க. இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சிதம்பரம் கோயில் இருக்குது. சிதம்பரம் கோயிலில் திடீர்னு ஒரு போன வாரத்தில் ஒரு ஒரு செய்தி வெளியே வந்துச்சு. அரசாங்கம் கட்டுப்பாட்டில் இருக்கும்போது பல கோடி ரூபாய் கோயில் லாபமாக, உண்டியல் காசாக, நன்கொடைகளாக வந்து கொண்டிருந்தது. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய தீட்சிதர் கட்டுப்பாட்டுக்கு போனதுக்கப்புறம் அது கணக்கிலே இல்லை, ரொம்ப குறைவான வருமானத்தை காமிக்கிறாங்க அப்படின்னாங்க. தமிழ்நாட்டில் பெரும்பாலான கோயில்கள் எல்லாமே அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் இருக்குது, சிதம்பரம் கோயிலை தவிர்த்து. அது தீட்சிதர்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது. அந்த கோயிலில் குழந்தை திருமணங்கள் நடக்குது. அந்த கோயில் ஒழுங்காக பராமரிக்கப்படுறது கிடையாது. சக இந்துக்கள் அந்த கோயிலுக்குள்ளே போகும்போது அவங்களுக்கு மேலே எந்த விதமான மதிப்பும் மரியாதையும் செலுத்துவது கிடையாது. அந்த கோயில் சொத்துக்கள் எத்தனை ஆயிரம் ஏக்கரா நிலங்கள் இருக்குது, அது எவ்வளோ வருமானம் வருது, அதெல்லாம் யார் யார் பிரிச்சுக்கிறாங்க, இப்படி எதுவுமே எந்த வெளிப்படைத்தன்மையுமே இல்லாமல் சிதம்பரம் கோயில் இருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அது ஒரு குறிப்பிட்ட ஜாதி அதை கட்டுப்படுத்தி வச்சிருக்கு. பார்ப்பன தீட்சிதர்கள் அந்த கோயிலை தன்வசப்படுத்தி வச்சுருக்காங்க. அதனால் அவங்களுக்கு என்ன லாபம்? எக்கச்சக்கமான சொத்து லாபம், தொடர்ச்சியாக பணம் வந்துக்கிட்டே இருக்கும். அவங்க பசங்க போய் பார்த்தீங்கன்னா காலேஜில் படிப்பாங்க, அங்கே படிப்பாங்க, இங்கே படிப்பாங்க, எங்கே படித்தாலும் கோயிலுக்குள்ளே வந்துடுவாங்க. ஏன்னா பணம் லாபம். இப்போ இதே நிலைமை தான் இந்தியாவில் இருக்கக்கூடிய, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பாலான கோயில்களில், அதாவது பத்தாயிரம் ரூபாய்க்கு அதிகமாக வருமானம் வரக்கூடிய கோயில்களை தான் வருமானம் உள்ள கோயில்கள்னு சொல்லுவாங்க. பத்தாயிரம் ரூபாய்க்கு கம்மியாக இருக்க கோயில்களுக்கு வந்து வருமானம் இல்லாத கோயில்கள் தான். அப்போ வருமானம் வரக்கூடிய கோயில்களுடைய வருமானத்தை வாங்கி பிரபலமான கோயில்கள் வச்சிருக்கக்கூடிய கடைகளாக இருக்கட்டும், அவங்களுடைய சொத்துக்களாக இருக்கட்டும், வீடுகளாக இருக்கட்டும், நிலங்களாக இருக்கட்டும், குத்தகை பணங்களாக இருக்கட்டும், வாடகை பணங்களாக இருக்கட்டும், இது எல்லாத்தையுமே வசூல் பண்ணி எல்லா கோயில்களையுமே பராமரிக்கிறது தான் அறநிலைத்துறையினுடைய ஒரு வேலை. அதுதான் அவங்க வந்து கடந்த நூறு ஆண்டுகளாகவே செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இப்படி செஞ்சுட்டு இருக்கிறதுனால பார்ப்பனர்களுக்கு அந்த கோயிலினுடைய அதிகாரம் போயிடுச்சு, சொத்து போயிடுச்சு, பணம் போயிடுச்சு. சிதம்பரம் கோயிலில் தீட்சிதர்கள் அனுபவிக்கிற மாதிரி மற்ற நம்மளால் அனுபவிக்க முடியலையே அப்படிங்கிற ஒரு ஏக்கத்தில் ஆர்எஸ்எஸ்கிட்ட அவங்க வந்து, அவங்க தான் ஆர்எஸ்எஸ், அவங்க ஆர்எஸ்எஸோட சேர்ந்து ஒரு திட்டத்தை போடுறாங்க. அந்த திட்டத்தை இந்த தமிழ்நாட்டில் பல காலமாக படிப்படியாக அமுல்படுத்தினாங்க. இப்போ இடையில பார்த்தீங்கன்னா ஜக்கி வாசுதேவன் ஒரு சாமியார் கோயம்புத்தூர் பக்கத்தில் மேற்கு தொடர்ச்சி மலையை மொத்தமாக ஆட்டையை போட்டு யானை வழித்தடங்களை அழித்து சுற்றுப்புறச் சூழலுக்கு மாசு ஏற்படுத்தி ஒரு பெரிய சிவன் மண்டை அங்கே செஞ்சு வச்சிருக்கார். யானைகள் வாழ்ந்துட்டு இருந்த இடம், புலிகள் வாழ்ந்துட்டு இருந்த இடம், காட்டு மிருகங்கள் வாழ்ந்துட்டு இருந்த இடத்துல கொண்டு போய் ஒரு சிலையை வச்சு இன்றைக்கி அங்கே ஒரு மிகப்பெரிய சுற்றுச்சூழல் மாசு ஏற்படுத்தின அந்த ஜக்கி வாசுதேவ் கோயில்கள் எல்லாம் மீட்கணும் அப்படிங்கிறதுக்காக பாட்டெல்லாம் போடுறாங்க. கோயில்கள் மீட்கிறத பற்றி ரொம்ப அக்கறையாக பேசுகிறாங்க. முதல்ல நீ யார்ரா? நீ மகாராஷ்டிராலேருந்து வந்திருக்க, இங்கே வந்து யோகா சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்க, அதுக்கு நீ பத்தாயிரத்துலேருந்து ஒரு லட்ச ரூபா வரைக்கும் நீ ஃபீஸ் வாங்கிட்டு இருக்க, எக்கச்சக்கமான காசை வாங்கிட்டு இருக்க, நீ முதல்ல யோக்கியம் கிடையாது. நான் என்ன கேட்குறேன், யோகா சொல்லித்தரவனுக்கும் தத்துவம் சொல்லித்தரவனுக்கும் ஞானத்தை கொடுக்குறவனுக்கும் காசு முதல்ல எதுக்கு? நீ ஞானம்னு பேசுகிற, ஃபிலாசபின்னு பேசுகிற, தத்துவம்னு பேசுகிற, உனக்கு காசு எங்கேருந்து வந்துச்சு, சொத்து எங்கேருந்து வந்துச்சு, நாடு எங்கேருந்து வந்துச்சு, கலாச்சாரம் எங்கேருந்து வந்துச்சு? எவன் ஒருத்தன் ஆன்மீகம் பேசிட்டு தத்துவத்தை பேசிட்டு நான் வந்து ஒரு பெரிய தத்துவவாதி, யோகா சொல்லிக் கொடுக்க போகிறேன், தியானம் சொல்லிக் கொடுக்க போகிறேன் பேசிட்டு அவன் காசு வாங்குறானோ, அவன் சொத்தை பற்றி பேசுகிறானோ, நாம் இந்த நாடு இந்த கலாச்சாரம் இந்த மதம்னு பேசுகிறானோ அவன் ஃப்ராடுன்னு அர்த்தம். ஸோ அந்த ஃப்ராடு தான் கோயில் நிலங்கள் எல்லாத்தையும் கைப்பற்றணும், எங்கிருந்து அரசாங்கத்திலிருந்து வாங்கி இந்துக்களுக்கு கொடுக்கணும், முட்டாள் மாதிரி பேசுகிறான். இன்னைக்கு அறநிலைத்துறையில் வேலை செய்யக்கூடிய எல்லா அதிகாரிகளுமே இந்து.
அறநிலைத்துறை சட்டமே இருக்குது. ஹிந்து அல்லாதவர்கள், கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்கள் யாருமே அறநிலைத்துறையில் எந்த அதிகார பொறுப்புக்கு வர முடியாது. அப்போ அறநிலைத்துறையில் இருக்கக்கூடிய இந்துக்கள் எல்லா இந்துக்களும் இருப்பாங்க. அங்கே ஓபிசி இருப்பாங்க, அதாவது B C, M B C, S C, S T, forward caste எல்லாத்துக்குமே அங்கே வேலை வழங்கப்பட்டிருக்கு. அப்போ எல்லா இந்துக்களுக்குமாக இருக்கக்கூடிய அறநிலைத்துறை கோயில் நிர்வாகத்தை அரசுகிட்ட இருந்து பிடுங்கி ஒரு குழு கிட்ட கொடுக்கும்போது ஒரு குறிப்பிட்ட ஜாதிக்கு தானே போய் நிற்கும். அப்போ இங்கே இந்து அப்படிங்கிறது குறிப்பிட்ட இந்து, அந்த குறிப்பிட்ட இந்துக்கு அந்த கோயிலை கொடுக்கணும் அப்படிங்கிறாங்களே தவிர எல்லா இந்துக்களுக்கும் கோயில் போய் சேரணும் அப்படின்னு நினைக்கல. இந்த திட்டத்தை தான் அவங்க படிப்படியாக செயல்படுத்திட்டே வர்றாங்க. அதுக்கு ஜக்கி வாசுதேவை பயன்படுத்திக்கிறாங்க. இடையே ஒரு ஐபிஎஸ் அதிகாரி மேசையெல்லாம் முறுக்கி விட்டுட்டு சிலையெல்லாம் காணாமல் போயிடுச்சு, நான் அங்கேருந்து பிடிச்சேன் இங்கேருந்து பிடிச்சேன்னு ஒரு ஃப்ராடு வேலை பண்ணி இன்னைக்கு அவர் மேலே சிபிஐ வழக்கு நடந்துட்டு இருக்கு. அவரை கைது பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. கோர்ட்டில் போய் முன்ஜாமீன் ஆகிட்டு உட்காந்துருக்காரு பொன்மாணிக்கவேல் ஐபிஎஸ். நான் கடத்தப்பட்ட சிலையெல்லாம் கண்டுபிடிச்சுன்னு சொன்ன இந்த பொன்மாணிக்கவேல் மேலே தான் இன்னைக்கு சிபிஐ வழக்கு போட்டு, எது இதே பிஜேபி ஆர்எஸ்எஸ் தான் சிபிஐ மேலே வழக்கு போட்டு அவர் என்கொயரி பண்ணிட்டு இருக்கு, உள்ள பல ஃப்ராடு பண்ணியிருக்காரு அப்படின்னு. ஸோ அப்போ இவங்க எல்லாமே திடீர்னு வருவாங்க, கோயிலை பற்றி பேசுவாங்க, ஆர்எஸ்எஸ் ஒரு அஜெண்டாவை கொடுக்கும். இப்போ நீங்கள் வந்து பொன்மாணிக்கவேல் பாருங்க, சிலையை காணும்னு சொல்லி மயிலாப்பூர் கோயில் நின்று பேசுவார், அந்த கோயில் நின்று பேசுவார், இந்த கோயில் நின்று பேசுவார். ஊரில் எங்கேயாவது பாலடைஞ்ச ஒரு கோயில் இருக்கும், அந்த கோயிலில் போய் விபூதி பூசிக்கிட்டு பட்டம் போட்டு பேசுவார். அந்த கோயிலில் பத்து ரூபா கூட வருமானம் இல்லாத கோயிலாக இருக்கும். அறநிலைத்துறை ஏதோ அங்கிருந்து வரக்கூடிய காசு எடுத்து வச்சு அந்த கோயிலை நிர்வாகம் பண்ணிட்டு இருக்கோம், அங்கே இருக்கக்கூடிய பூசாரிக்கு சோறு போட்டுக்கிட்டு இருக்கோம். நீ எல்லா கோயிலையும் நிர்வகிச்சிட முடியாதுல்ல, எல்லாத்துலேயும் வருமானம் கிடையாதுல்ல, வர்ற காசை வச்சு டைவர்ட் பண்ணி தானே பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அப்போ அங்கே போய் நின்று பேசுறது. நிர்மலா சீதாராமனை போய் பாருங்க, நீங்கள் வந்து உண்டியில் காசு போடாதீங்க, தட்டில் காசு போடுன்னு பேசும். பார்ப்பனர்கள், பார்ப்பனருக்கு அஜெண்டாக வேலை செய்யக்கூடிய பார்ப்பனர் அல்லாதவர்கள், இந்த காம்பினேஷன் தமிழ்நாட்டு கோயில்களை ஆக்கிரமிக்க முயற்சிக்குது. இந்த பார்ப்பனர்கள் வைக்கக்கூடிய அவங்க போடக்கூடிய பிஸ்கட்டுக்கு நாய் மாதிரி அலைஞ்சிக்கிட்டு போய் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குற ஆட்கள் யாருன்னா இந்த மோகன்ஜி, இந்த பொன்மாணிக்கவேல் ஐபிஎஸ், இது மாதிரியான ஒரு குழு. இவங்களுக்கு எல்லாத்துக்கும் என்ன அஜெண்டானா, நூறு வருஷமாக இந்த சொத்தை அனுபவிக்க முடியலையே, இதை மொத்தமாக வழிப்பறி பறித்து நம்ம ஜாதிக்காரை மட்டும் வச்சுக்கணும், எல்லா இந்துக்கும் கொடுக்கக்கூடாதுங்கிற நோக்கத்தை தவிர வேற ஒன்றுமே கிடையாது. இதில் காலங்காலத்துக்கு மோகன்ஜி மாதிரி ஒருத்தன் வரத்தான் செய்வான், பேரரசு மாதிரி ஒருத்தன் வரத்தான் செய்வான், வந்து பெரிய வெங்காயம் மாதிரி பேசுவான். அவனுக்கு அடிப்படை அறிவு கூட இருக்காது, ஒன்றுமே தெரியாது. அறநிலைத்துறையை பற்றி பத்து விஷயம் கூட அவனுக்கு தெரியாமல் இருக்கும். இந்தியாவினுடைய கோயில் அமைப்புகள் குறித்து ஒன்றுமே தெரியாமல் இருக்கும். இந்த கோயிலில் எவ்வளோ வருமானம் வருது, யார் யார் எவ்வளோ சுருட்டுறாங்க, என்ன நடந்துக்கிட்டு இருக்கு, எதுவுமே தெரியாமல் இருக்கும். பைத்தியம் மாதிரி ஏதாவது பேசிட்டு ஏதாவது பண்ணி இப்படி மாட்டிக்குவாங்க. அதனால் இவரை வந்து கைது பண்ணது நல்லது தான். இது மாதிரியான பொய் வதந்திகள் வாட்ஸ்அப்பில் வர்றது, ஆர்எஸ்எஸ் சங்கிகளுடைய பொய் ஃபேக்ட்ரி இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு ஒரு பெரிய டீமே வச்சுருக்காங்க ஆர்எஸ்எஸ்ல. நீங்கள் ஒரு வாட்ஸ்அப் சங்கி இருக்குன்னு, சங்கி வாட்ஸ்அப் இருக்குது பார்த்தீங்களா, அதில் போய் கலந்துக்கிட்டு பாருங்களேன். சங்கினா யார்? பிஜேபிக்காரன் தான். பிஜேபி ஆர்எஸ்எஸ் காரனுடைய வாட்ஸ்அப் குழுவில் போய் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு பத்து செய்தி வருதுன்னா அதில் ஒம்பது செய்தி பொய்யா இருக்கும்.
அப்படியே பொய்யா இருக்கும். இவன் அவனை கூட்டு போயிட்டான், அந்த கோயில் இடிச்சுட்டு போயிட்டாங்க, பழனி பஞ்சாமிரத்தில் கருத்தடை மாத்திரை இருக்குது, அதை பிரியா பிரியாணியில் வந்து மாத்திரைகள் கலந்து இந்துக்களுக்கு குழந்தை பிறக்காமல் முஸ்லீம் பண்ணுறாங்க, இப்படிலாம் பேசிட்டு இப்படி மெசேஜ் பரவிட்டு விவாதமாக மாறும். இப்போ நீங்களே பார்த்துருப்பீங்க, சில ஆண்டுகளுக்கு முன்னாடி பிரியாணி சாப்பிட்டா குழந்தை பிறக்காது அப்படின்னு ஒரு பெரிய ரூமரை கிளப்பி விட்டது இவனுங்க தான் கிளப்பி விட்டானுங்க. யார்? இதே சங்கிகள் தான். அன்னைக்கு சில பேர் ஸ்டேட்மெண்ட்லாம் கொடுத்துட்டு இருந்தான். ஸோ அப்போ ஒரு ஃபேக்ட்ரி மாதிரி ரெடி பண்ணி, ஒரு ஐடி விங்கு மாதிரி ரெடி பண்ணி இது மாதிரியான பொய் தகவல்களை சாதாரண எளிய மக்கள்கிட்ட பரப்பிக்கிட்டே இருக்கிறது இந்த சங்கிகளோட வேலை. அந்த செய்திகளை எடுத்து பாப்புலாரிட்டியாக சொல்லி நமக்கு வந்து சினிமா எடுத்திருக்கோம், சமூகத்தில் ஒரு மதிப்பு இருக்குது, நம்மளை நம்மளை ஃபாலோவர்ஸ் இருக்காங்கன்னு சொல்லி இது மாதிரியான ஆட்கள் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இது மாதிரி ஆட்களை கைது பண்ணுறது ரொம்ப நல்லது. இவங்க வாயை அடைக்க வேண்டியது அரசாங்கத்தினுடைய கடமை தான்.
தொடர்ச்சியாக ஆர்எஸ்எஸ்னர் பேசக்கூடிய இந்த கருத்துக்களும் ஆர்எஸ்எஸ்க்கு ஆதரவாக பேசக்கூடிய இந்த கருத்துக்களும் வந்து பகிர்ந்துக்கிட்டு தான் இருக்குங்கிறத தான் பார்க்க முடியுது. உங்களுடைய நேரத்திற்கு மிக்க நன்றி.
நன்றி.